கோவிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே புளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இதே பக்குவத்தில் புளி சாதம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோவிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக வந்துடும். வாங்கம்மா, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த புளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Puliyodharai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். மிளகோட காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஆறு காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாவும் உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, ஓரளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். அவ்வளோதான். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு இருக்காது, மணமாக இருக்கும். இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த டைமில் Puliyodharai செய்யறதுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா. நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், ஒரு கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து நான் வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் ஏற்கனவே. ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிற டைமில் சின்ன காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். பாருங்கள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா செவந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி நம்ம வந்து ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் இப்படி வடிகட்டிக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா திக்காக ஆகணும். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியமான தீயில கொதிக்க வைக்கலாம். நல்லா திக்காகணும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு. அதே போல் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நடுவில் வந்து கலந்து விடுங்க. இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ எப்போ Puliyodharai செய்கிறீங்களோ அப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் இல்லாமல் நீங்கள் இதை போல் வறுத்து வச்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டோமா வச்சிருந்து செய்ய முடியாது, அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் கரெக்டாக இதுக்கு மட்டும்தான் வறுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நல்லா குழம்பு ஆறட்டும். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். வறுத்து வச்சுருக்க பருப்பு இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க.
பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து குழம்பு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. அவ்வளோதாம்மா. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்குங்க.